உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான vangi bath வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மல்லி விதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் வந்து ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இதில் வந்து கிராம்பு வந்து ஒரு நாலு எடுத்துக்கோங்க. பட்டை ரெண்டு, ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடியில் பாதி மட்டும் நீங்கள் இது மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு பல் எடுத்துக்கோங்க. புளி வந்து நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து வடித்த சாதம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து வடித்து ஆற வச்சு ஒரு கப் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ vangibath எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாகி பாத்துக்கு வந்து நம்ம ஒரு பொடி செய்யணும். அதுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பாருங்க நல்லெண்ணெய், அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் வத்தல் இருக்குது பாருங்கள், அதை இதில் போட்டுக்கோங்க. மல்லி விதையை வந்து இதில் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து உளுந்து, மிளகு ரெண்டையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. வெந்தயம் அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் இதில் போட்டுக்கோங்க. அதாவது கருவேப்பிலை வந்து நம்ம இதுலேருந்து இதில் ஒரு நாலு மட்டும் எடுத்து இதில் போட்டுக்கோங்க. பெருங்காயம் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எடுத்துருந்தேன் பாருங்கள், அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து கைவிடாமல் ஒரு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம வாகி பாத்துக்கு ஒரு பொடி போடணும், பொடி இது வறுக்கணும்னு சொன்னேன் பாருங்கள், அது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுனோடனே மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது காட்டுறேன். பாருங்க, நான் வறுத்த பொருளை நான் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து இதில் கொஞ்சோண்டு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம் பாருங்க, அதை வந்து நல்லா அரைச்சிட்டேன். இந்த இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து இதை வச்சு நம்ம vangibath எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாருங்க, வந்து வாகி பாத்துக்கு வந்து இது மாதிரி ஒரு ஏனை வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு மாதிரி ஒரு ஏனை வச்சுக்கோங்க. மீதி எடுத்துருந்த பாருங்க நல்லெண்ணெய், அதை வந்து எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கடுகு உளுந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து கடுகு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, கடுகும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கடலை எடுத்திருந்தோம், இது வறுத்த கடலை தான், அதை அதில் போட்டிருக்கேன். இது வந்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு இதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம பூண்டு எல்லாம் போட்டிருந்தோம், அது நல்லா வந்து வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் வணங்கினா போதும். இப்போ வந்து கத்திரிக்காவை வந்து நான் ஏற்கனவே வந்து நல்லா இந்த மாதிரி நாளாக வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணியில் போட்டுருங்க டக்குன்னு, இல்லைன்னா கருத்து போயிடும். இதை எடுத்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் இதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டுங்க. ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் போட்டிருந்தோம், அது நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்க, நான் இந்த இந்த ஸ்பூனால் இப்படி குத்தி காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து வேகணும். இந்த பாருங்க, இதுதான் கரெக்டான பதம் நமக்கு. இதை வந்து இதில் வந்து நம்ம புளி வந்து நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஊற வச்சு இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதை வந்து இதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு மஞ்சத்தூள் வச்சுருந்தோம், அதையும் இதில் போட்டுக்கோங்க. உப்பு அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து இந்த பச்சை வாடை, புளியோட பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. அங்கே புளி தண்ணி வந்து ஊற்றிருந்தா அது பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த சாதத்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. இந்த சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இந்த பொடி வந்து அரைச்சிருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து போட்டுட்டு உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் பாருங்கள். ப காரம் பத்தலைன்னா இந்த பொடியை வந்து திரும்பி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் போட்டு இதில் சாத்தையும் போட்டு கிளறிட்டேன். கரெக்டாக இருக்குது எனக்கு காரம் உப்பு எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குது. இதை வந்து மீதி வந்து பாருங்கள், இந்த பொடி வந்து நான் மீதி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. வேணுங்கிறப்ப இந்த பொடியை வந்து இந்த vangibath செய்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து இதை செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா காய் எதுவும் தேவையில்லை, இதை மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கனாலே போதும். நமக்கு சூப்பரான சுவையான vangibath வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.